ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மியூச்சுவல் ஃபண்டில் closed ended ஃபண்டுனா என்னென்னு பார்க்க போகிறோம். Closed ended ஃபண்டுனா இது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு fund வந்து நீங்கள் வந்து ஒரு முதலீடு பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து மினிமம் 3லேருந்து 5 வருஷம் வந்து லாகின் பீரியடாக இதில் வந்து இருக்கும். இது வந்து நீங்கள் வந்து ஒரு NFO net new fund offer வரும்போதே நீங்கள் பணம் கட்டி இதில் வந்து நீங்கள் உள்ளே சேர்ந்துக்கணும். வாங்க அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். Closed ended fund புதிய fund அறிவிப்பின் போது நியூ fund ஆஃபர் NFO பணம் கட்டி இணைவர்கள் மட்டுமே இவ்வகை ஃபண்டுகளில் தொடர முடியும். 3-5 ஆண்டுகள் லாக்இன் பீரியட் இருக்கும். முதிர்வு காலம் முடியும் முன் பணத்தை வெளியே எடுக்க முடியாது. குறிப்பிட்ட யூனிட்டுகள் மட்டுமே வெளியிடப்படும். Fund முதலீடு செய்துள்ள பங்குகள் நன்றாக செயல்பட்டு லாபம் வந்தால் ஓகே, நஷ்டத்தை சுதாரித்து வெளியேற முடியாது. ஆரம்ப முதலீட்டிற்கு பிறகு புதிய முதலீட்டாளர்கள் நேரடியாக நுழைய முடியாது. பங்கு வாங்க விரும்பும் ஒருவர் பங்குச்சந்தையில் share market டில் விற்பவரிடம் மட்டுமே வாங்க முடியும். அதான் closed ended ஃபண்டுனா புதுசாக உங்களுக்கு வந்து NFO விடுறாங்கன்னா நீங்கள் அப்போ மட்டும்தான் அந்த போயிட்டு நீங்கள் அந்த வந்து ஃபண்டை வந்து வாங்க முடியும். ஆனால் வாங்கின உடனே நீங்கள் விற்க முடியாது. கண்டிப்பாக லாகின் பீரியட் 3லேருந்து 5 வருஷம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். அது முதிர்வு காலம் முடிகிறதுக்கு முன்னாடி உங்களால் விற்க முடியாது. அது மாதிரி குறிப்பிட்ட பங்குகள் மட்டும்தான் அவங்க வெளியிடுவாங்க. இதில் வந்து பங்குகள் நன்றாக செயல்பட்டுச்சுன்னா ஓகே, இல்லை சப்போஸ் பங்குகள் கீழே இறங்குனுச்சு, ஒரு போர் வருது, ஒரு பதட்டமான சூழ்நிலை வருதுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நஷ்டம்தான். நீங்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியில் வர முடியாது. அது மாதிரி இதை வந்து நீங்கள் வந்து பங்கு வாங்க விரும்புகிறவர் வந்து ஒரு வாட்டி NFO விட்டதுக்கப்புறம் புதுசாக நீங்கள் வாங்க முடியாது. அப்போ என்ன பண்ணலாம்னா ஏற்கனவே வச்சுருக்கிறவங்க share market டில் அதை விற்பாங்க. அப்போ நீங்கள் வாங்கி உங்களுடைய ஃபண்டை வந்து வச்சுக்கலாம். இதுதான் closed ended fund, ஒரு ஜென்ரல் நாலேஜ். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.